ஹாய் ஹலோ, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மலையடிப்பட்டி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா மொபைலை திருப்பி ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோவுக்கு உள்ளார போவோம். சரியா? இப்போ இருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மலையில் ஏறிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே மலையடிப்பட்டியை மலையடிப்பட்டியை வந்து நம்ம பார்க்கக்கூடிய டைம் அப்படின்னா இந்த மந்த்து தான். சரிங்களா? இதுக்கு முன்னாடி உள்ள மந்த்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மழைக்காலம். ஸோ இந்த வானத்தோட அழகையும் இந்த க்ரீனோட அழகையும் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு கண்ணும் பத்தாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் இதுக்கு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய சாய்ஸ். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த க்ரீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைட் க்ரீனாக இருக்கும், ரொம்ப ஒரு ரம்மியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அழகுன்னு அழகு, நம்ம கண்ணை நம்ம நம்மளால் நம்ப முடியாது அந்தளவுக்கு இப்போ அந்த இடம் இருக்குது. நான் பத்து வருஷமாக அந்த சர்ச்சுக்கு போயிட்டுருக்கிறேன். குறைஞ்சது மந்த்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டைமாவது நாங்கள் அங்கே வந்துடுவோம். சொல்லப்போனால் என்னோடய பையன் முன்னாடி அஜய் ஓடிட்டுருக்கான். இந்த ஸ்டெப்ஸில் ஏற முடியாத குட்டி பிள்ளையாக இருந்த காலத்துலேருந்து இந்த சர்ச்சுக்கு நாங்கள் வந்துட்டுருக்குறோம். சண்டே ஆச்சுன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ப்ரே பண்ணிட்டு தான் இங்கேருந்து நாங்கள் கிளம்புவோம். அவன் தான் ஓடிட்டே அலையிறான், அஜய் தான். அவனுக்கு இங்கே வந்தால் ஒரு ஹாப்பி தான் எப்போவுமே. ஃபஸ்ட்டு போய் ப்ரேயரை போட்டுருவாங்க, ஒரு ஜெபத்தை முடிச்சுட்டு தான் அடுத்து என்னவாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ண போயிட்டாங்க. இந்த சிலுவை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. வரலாறுலாம் சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நமக்கு பத்தாது. நீங்கள் ஒவ்வொரு இந்த வீடியோவுக்கு பின்னாடியும் பாருங்களேன், எது எடுத்தாலும் ஒரு க்ரீனான பேக்ரவுண்ட் கிடைக்கும். நம்ம ஃபோட்டோ எடுக்கணுனாலுமே ஒருத்தவங்களை கூப்பிட்டு போய் ஒரு செடி பக்கத்தில் நிப்பாட்டி வச்சு எடுப்போம். ஆனால் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலை எந்த பக்கம் திருப்புனீங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீனோட இது வந்து நமக்கு கிடைக்கும். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் சர்ச்சுக்கு உள்ள. ரொம்ப நேரம் எடுக்கலை, ப்ரேயர் நடந்துட்டு இருந்தனால திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பிள்ளைங்க போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு ப்ரேயரை போட்டு நாங்களும் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் இன்னொரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா பார்த்திங்களா, இது வந்து ரைட் சைடு. நம்ம கோயில் உள்ளே இருந்து பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடு, இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மலைத்தலம்பட்டி அந்த ஊர், அப்புறம் இங்கிட்டு மலையடிப்பட்டி பிரிவு ஹைவே, ப்ளஸ் வந்து நம்மளோட ரயில்வே ட்ராக் அதெல்லாம் வந்து நம்ம கண்ணில் தென்படும். இந்த மூணு கல் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு சீட்டு உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். ஈவினிங் டைம்லாம் வந்தீங்கன்னா அந்த லைட்டாக சூரியன் மறையிற தருணத்தில் இருக்கும். அப்போ இந்த இடத்துல உட்காந்து அந்த வியூவை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் பார்க்கவே, ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை அந்த பக்கம் சுற்றி அரௌண்டில் இருக்க எல்லா ஊருமே தெரியும். இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு இந்த சிலுவை பாதை ஒவ்வொரு பீடத்துக்கு இதுக்குமே இடையில வந்து ப பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை சூழல் அப்படியே இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதை நான் எடுத்து போடாமல் விட்டுட்டேன். ஏன்னா ஸ்ரூபங்கள்லாம் நம்ம நான் நிற்கிறதுக்கு நேராக மேல் சைடு லெஃப்டில் மேலே பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கலை ஆக்சுவலாக. அதெல்லாம் கொஞ்சம் பெயிண்டிங் இது சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, அதனால் எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். அது அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஹைவேல போகையில் பார்த்தீங்கனாலே அந்த ஸ்ரூபங்கள்லாம் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டு, அது மாதிரி இந்த இடத்துலையும் சீட் இருக்கும். இங்கேருந்து பார்த்தாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். குறிஞ்சி காலேஜ் அந்த லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். இதான் ஸ்டார்டிங்கில் சொன்னது. நம்ம தோமையார் வந்த காலத்தில் இங்கே வந்த சிலுவை இது. அந்த அதுக்கு பயங்கர பாதுகாப்பில் இருக்கும். உண்மையிலேயே தோமையார் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு கடவுள் கடவுளுக்கு நிகரான மனிதர், அவ்வளோதான். அவர் புனிதர் தான், இருந்தாலும் அவர் நம்ம சொல்லி மாளாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் இப்போ அஜய் போகிறான் பாருங்கள், அந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா வியூவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாலு பக்கமுமே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நாலா பக்கமுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், இது எல்லாராலையும் ரசிக்க முடியுமா அப்படின்னா தெரியாது. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா மனசில் இருக்க பெயினுக்கு வந்து பெயின் கில்லர் அப்படின்னே சொல்லலாம். இந்த மலையை பெயின் கில்லர் மலைன்னே சொல்லலாம் நம்ம. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். எல்லோரையும் வாங்க அப்படின்னு சொல்லலை, அதுக்காண்டி வீடியோவும் எடுத்து போட்டோம். முடியாதவங்க வீடியோவில் பார்த்துக்கோங்க, முடிகிறவங்க பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். தூரமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தி திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேல ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் தான், இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான். முடிஞ்சால் நீங்கள் இந்த வந்து பார்க்கலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாங்கள் போன டைம் அப்போ தான் மாஸ் முடிஞ்சு முடிஞ்சு எல்லாம் போயிட்டு இருந்தாங்க, ஃபாதர்லாம் கிளம்பிட்டாங்க.
அந்த டைமில் எடுத்தது தான். ஆனால் உண்மையிலேயே குரங்கு குட்டி அந்த கூட்டங்கள் வந்து நிறையா பெருகிருச்சுன்னே சொல்லலாம். நாங்கள் ஸ்டார்டிங்கில் திங்ஸ்லாம் வாங்கிட்டுருவோம். இங்கே பாருங்கள், நம்ம இப்படி உட்காந்துட்டோம் அப்படின்னா சுற்றி ஒரு குரூப்பாக வந்து உட்காந்துருவாங்க. அவங்க ஃபேமிலியாக அப்படியே உட்காந்து நம்ம ஃபேமிலியை பார்த்துட்ருப்பாங்க. கொஞ்சம் பயமாக இருக்கும். வேறு என்ன, நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் எதுவும் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமந்தான். அழகாக இருக்கும். ஆனால் நல்லா அதுங்களாம் விளாண்டுட்டு ஜாலியாக இருக்கும். நம்மளே பார்த்துட்ருக்கோம் ஏதாவது போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா மலைகள் இந்த மாதிரி இயற்கை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உயிரினங்கள் வாழாமல் இருக்காது. ஆனால் முன்னாடிக்கு நிறைய பெருகிருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சண்டே டைமில் பிள்ளைங்கன்னா இருந்தாங்க அப்படின்னா சும்மா கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. அது இந்த மந்த்து கூட்டிகிட்டு வந்து காட்டினீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா க்ரீனாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அந்த க்ரீன்லாம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இது கோயிலுக்கு ரைட் சைடு. எல்லா இடத்துலையுமே சீட்டு போட்டிருப்பாங்க உட்கார்ற மாதிரி. ஏன்னா இந்த கோயிலோட சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அழகு தான். கோயில் அழகா அப்படிங்கிறது உள்ளே போனால் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆனால் நீங்கள் தூரமாக இருந்து பார்க்கையிலே தெரியும் கோயில் சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது, கோயிலோட அந்த அமைப்பு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், ஏன்னா அந்த அந்த வானம் அந்த ஒரு மேகத்தோட ஒரு நல்லா இருக்கும். இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா ட்ரெயின் வந்துச்சு. எங்கள் அஜய் வந்து ட்ரெயின் வருது அதை எடுத்து போடலாம்ப்பா அப்படின்னா, சரி நானே எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு கேமரா கையில் எடுத்துகிட்டு ஓ ஓடி போய் பார்த்தேன். சரி எடுத்துடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த பக்கம் செடி நிறையா இருந்ததுனால எடுக்க முடியல. நானே ஏறி பார்த்துட்டு உங்களுக்கு காட்ட முடியல அப்படிங்கிற வருத்தத்தோட கிளம்புறோம். வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக போடுறோம். ஓரளவுக்கு கோயிலை சுற்றி காமிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரோடு, நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தது வந்து மேலே பைக்கில் வந்தது வந்து ரோடு. இப்போ இந்த பக்கம் ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது கீழே இருந்து நடந்து வர்றது கரெக்டாக ஒரு இரநூறு படிக்கட்டு சம்திங் இருக்கும். நல்லாயிருக்கும். இப்போ அது ரொம்ப க்ரீனாக இருக்கும். கூட நடந்து வரையில் ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் ஏதாவது குச்சி எடுத்துகிட்டு வாங்க, இடையில குரங்கு இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜான்.